ரைட். ஸ்ரீ சித்திவிநாயக சுவாமிக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம். எல்லாம் வல்ல பழனி பெருமானுடைய பெருங்கருணையாலும் பேரருளாலும் இந்த வாரம் நாம் பயின்ற 6 திருப்புகழ் பாடலை மீண்டும் ஒரு முறை ஓதி எம்பெருமான் திருவிழா சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாகும். முருகாசனம். முதல்ல பிள்ளையார் பாடல், முத்தை தரு, தொடர்ந்து அடுத்த 6 பாடல்கள். மீனாட்சி பாடுங்க.
சரி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். அக்கறை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பற்றியனும் முக்ரதுரகமும் நீப பக்குவ மலத்தோடையும் அக்குவடு பட்டொழிய பட்டு உருவ விட்டு அருள் கை வடிவேலும் திக்கு அது மதிக்கவரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பு என எனக்கு அருள் கை மறவேனே. இக்கு அவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன்னை எல் பொறி அவல் துவர இளநீர் வண்டு எச்சில் பயறு அப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பழம் இடி பல்வகை தனி மூலம் மிக்க அடிசில் கடலை பட்சணம் எனக்குள் ஒரு விகின சமதனெனும் அருளாளி வெற்ப குடில சடில வில்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பு என எனக்கு அருள் கை மறவோமே. கணபதியை மறவோமே. சித்தி விநாயக மூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முத்தை தருபத்தி திருநகையத்தி கிருசக்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்து இருவரும் முப்பத்து மூவர்க்கத்து அமரர் மடி பேண பத்து தலை தத்த கணிதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சி தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தபதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்க திரிகடக என போத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முது கூகை கொட்புற்று எழ நற்பற்ற அவுணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. பத்தர் கிரதத்தை கடவிய பச்சை புகழ் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சி தருள்வதும் இந்நாளே.
பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம்.
முருகாசனம். எல்லாம் அல்ல பழனி பெருமான் திருவடியை பணிந்து வணங்கி இந்த வாரம் வழிபாட்டு ஆரம்பிக்கலாம். முதல் பாடல் 1052 மனக்கபாட என துவங்கும் பொதுப்பாடல். வள்ளிமாச்சி பாடுங்க.
முருகாச்சரணம். முருகாச்சரணம். கூடல் குமாரருக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா அடியேனை ஆண்டு அருள் புரிய வேண்டும். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான மணகபாட பாடீர தனதா தராதர ரூப மதனராச ராசீப சரகோப வருண பாதக அழோக தருணகோ சோபித ஆகார மகளிரோடு சீராடி இதமாடி குணகு வேலை நானாது தனகு வேனை வீணான குறையனேனை நாயேனை வினையேனை கொடியனேனை ஓதாத குதலையேனை நாடாத குருடனேனை நீ ஆள்வது ஒரு நாளே. அனகபாமன ஆகார முனிவராக மாழ்தேட அரியதாதை தானேவ மதுரேசன் அரிய சாரதா வீட மதனிலேறி ஈடேற அகில நூலும் ஆராயும் இளையோனே. கனக பாவன ஆகார பவள கோமள ஆகார களப சாமள ஆகார மயிலேறும் கடவுளே கிருபாகார கமல வேதனாகார கருணை மேருவே தேவர் பெருமாளே. கொடியனேனை ஓதாத குதலையேனை நாடாத குருடனேனை நீ ஆள்வது இந்நாளே. கனக பாவன ஆகார பவள கோமள ஆகார களப சாமள ஆகார மயிலேறும் கடவுளே கிருபாகார கமல வேதனாகார கருணை மேருவே தேவர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உடல் குமாரருக்கு அரோகரா.
முருகாசனம். அடுத்தது 1053 மீனாட்சி பாடுங்க.
பாடு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பால்நடி தண்டாயுதபாணிக்கு அரோகரா. முருகா முருகா பிரபுதேவன் காண தேவரும் மூவரும் சூழ மயிலும் ஆட தேவரீரும் ஆட அருட்காட்சி தர வந்து அருளுவீர். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான அதல சேட நாராட அகிலமேரு மீது ஆட அபின காளி தானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவுவான் உளோராட மதியாட வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீயாடி வரவேணும் முருகா. கதை விடாத தோல்விமல் எதிர்கொள்வாளியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காளி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனக வேத கொடு ஊதி அலை மோதும் உததி மீதிலே சாயும் உலகமோடு சீர்பாத உவனம் ஊர்தி மாமாயன் மருகோனே. உதய தாம மார்பான பிரபுட தேவ மாராஜன் உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே. மதுரவாணி தான் ஆட மலரில் வேதனாராட மருவுவான் உலோராட மதியாட வனஜ மாமியார் ஆட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீயாடி வரவேணும் முருகா. மயிலும் ஆடி நீயாடி எங்கள் முன்னே வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அண்ணா கேட்டு
சூப்பர், நல்லா கிடைச்சு. மயிலுமாடி நீயாடி வரவேணும் முருகா. அடுத்தது
ஆனால் நாங்கள் முன்னாடி தப்பாக பாடியிருக்கோம். ஏறு அது வாராட பாடியிருக்கோம். அப்போ இப்போ இன்றைக்கு தான் நீங்கள் போட்டோன்னு ஏறுவார் சேர்த்து பாடணும்னு தெரிஞ்சது அண்ணா.
சேர்த்து பாடுங்க, பரவாயில்ல.
ஆமாம்.
54 குருதி மூளை சரோஜாஜி பாடுங்க.
ஆச்சி வந்துட்டாங்களா?
முருகாசரணம். முருகாசரணம். அது பேரை வந்து அழுதுட்டு இருந்தான், சரி அவனை தூங்க வச்சுட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
முருகாசரணம் முருகாசரணம். முருகா ஞான வீட்டினை அருள்வாய். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான குருதி மூளை ஊன்னாறு மலமராத தோல் மூடு குடிசை கோழை மாசூறு குழி நீர்மேல் நீர்மேல் குமிழி போல நேராகி அழியும் மாயை ஆதார குரடு பாரு நாய் கோழி பல காகம் காகம் பருகு காயமே பேணி அறிவிலாமலே வேணிர் படியின் மூழ்கியே போது தளிர் வீசி பரவு நாடகாச்சார கிரியையாளர் காணாத பரமையான வீடேது புகழ்வாயே. எரியின் மேனி நீராடு பரமர் பாலில் வாழ்வான இமயமாது மாசூலி தருபாலா.
எழுமையீறு காணாத முனிவரோடு வானாட இசைகளோடு பாராட மகிழ்வோனே. அரவினோடு மாமேரு மகரவாரி பூலோக அரவினோடு மாமேரு மகரவாரி பூலோகம் மதிரநாகமோரேழு பொடியாக அலகை பூதமாகாளே சமர பூமி மீதாட அசுரர் மாழ வேலேவு பெருமாளே. பல காகம் பருகு காயமே பேணி அறிவிலாமலே வீணில் படியின் மூழ்கியே போது தளிர் வீசி பரவு நாடகாச்சார கிரியையாளர் காணாத பரமஞான வீடேது புகழ்வாயே. அரவினோடு மாமேரு மகரவாரி பூலோக மதிரநாகமோரேழு பொடியாக அலகை பூதமாகாளே சமர பூமி மீதாட அசுரர் மாழவே மேலே அசுரர் வாழ வேலேவு பெருமாளே. அசுரர் மாழ வேலேவு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.
சூப்பர் முருகாசனம். அடுத்தது
முருகா.
சரியும் அவல வெளிமாச்சி பாடுறீங்களா?
முருகா சரணம். முருகா முத்துக்குமார சுவாமிக்கு அரோகரா. முருகா திருவருளால் காமனை வென்றவர்கள் அடியார்கள். தணன தணன தா தண தணன தணன தா தண தணன தணன தா தண தண தான சரியும் அவல யாக்கையுள் எரியும் உரிய தீப்பசி தணிகை பொருடு ராப்பகல் தடுமாறும் சகல சமய தார்க்கிகர் கலகமொழிய நாக்கொடு சரண கமலம் ஏத்திய வழிபாடு உற்று அரிய துரிய மேல்படு கருவி கரண நீத்தது அறிவின் வடிவமாய் புலகிதமாகி அவச கவச மூச்சு அற அமரும் அமலர் மேல் சிலர் அதிபதி விடு பூக்கணை படுமோதான் விரியும் உதய பாஸ்கர கிரணமறைய ஆர்ப்பெழ விடையும் அழகில் தேர்ப்படையோடு சூழும் விகட மகுட பார்த்திபர் அனைவருடனும் நூற்றுவர் விஜயன் ஒருவனால் பட ஒரு தூது திரியும் ஒரு பராக்கிரம அரியன் மருக பார்ப்பதி சிறுவ தருகன் வேட்டுவர் கொடி கோவே. திமிர உததி கூப்பிட அவுணர் மடிய வேல்கொடு சிகரி தகர வீக்கிய பெருமாளே. அரிய துரிய மேல்படு கருவி கரண நீத்ததோர் அறிவின் வடிவமாய் புலகிதமாகி அவச கவச மூச்சு அற அமரும் அமலர் மேல் சிலர் அதிபதி வீடு பூக்கனை படுமோதான்.
திமிர உததி கூப்பிட அவுணர் மடிய வேல்கொடு சிகரி தகர வீக்கிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முத்துக்குமார சுவாமிக்கு அரோகரா.
அடுத்தது 56 மகளு மனைவி தாய் பொது பாடல். மீனாட்சி பாடுங்க.
சரி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானதண்டாயுதபாணிக்கு அரோகரா. முருகா, மரண பக்குவத்திலும் உமது திருப்புகழை பாட அருள் புரிவாய். தனன தனன தாத்தன தனன தனன தாத்தன தனன தனன தாத்தன தனதான. மகளும் மனைவி தாய்க்குலம் அணையும் அனைவர் வாக்கினில் மருகி புறமும் ஆர்த்திட உடல் ஊடே உடல் ஊடே மருவும் உயிரை நோக்கமும் எளிய எரியை உமிழ ஆர்ப்பவர் உடனும் ஏமன் மாட்டிட அணுகாமுன். முகமும் முடிவும் ஆச்சலும் உதய மதியின் ஓட்டமும் உளதும் இலதும் ஆச்சென உரைவோரும். உருக்கும் உரிமை காட்டிய முருகன் எனவும் நாக்கோடு உனது கடல் போற்றிட அருள் தாராய் முருகா. உருகும் உரிமை காட்டிய முருகன் எனவும் நாக்கோடு உனது கடல் போற்றிட அருள் தாராய். புகழ அரிய போர்ச்சிலை பிறகு அவ்விசையனால் புகழ் உடைய திருதராஷ்டிர புதல்வோர்த்தம் புதல்வோர்த்தம் புரவி கரிகள் தேர்ப்படை மடிய அரசை மாய்த்து உயர் புவியின் விதனம் மாற்றினர் மருகோனே. மிகவும் அலையும் மாக்கடல் முழுதும் மடிய வேற்று உரு எனவும் அருவி வேல்கொடு பொறு சூரன் விரைசை நெடிய தோள் கன அடலும் உருவ வேல்படை விஜய விஷயம் உறவும் வீக்கிய பெருமாளே. உடனும் மயிரும் மருவும் உயிரை நோக்கமும் எரிய உமிழ் ஆர்ப்பவர் உடனும் இயமன் மாட்டிட அணுகாமுன். முகமும் முடிவும் ஆச்சலும் உதய மதியின் ஓட்டமும் உளதும் இலதும் ஆச்சன உரைவோரும். உருகும் உரிமை காட்டிய முருகன் எனவும் நாக்கோடு உனது கழல்கள் போற்றிட அருள் தாராய். மிகவும் அலையும் ஆக்கடல் முழுதும் அடிய வேற்று உரு எனவும் அருவி வேல்கொடு பொறு சூரன் ஒரு சூரன் மிரிசை நெடிய தோள் கனகடலும் உருவ வேல்படை விஜயம் உறவும் வீக்கிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம்.
முருகாச்சலம். அடுத்தது 1057 குடரும் நீர் கொடு அப்படிங்கிற பொது பாடல். சரோஜாச்சி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா, உயிர் போகும் முன் உமது திருவடியை வழிபடும் நல் அறிவை அருள்வாய். தனன தாத்தன தனன தாத்தன தனன தாத்தன தந்த தான தனன தாத்தன தனன தாத்தன தனன தாத்தன தந்த தான. குடரும் நீர் கொழுமலமும் ஈத்தொரு குறைவிலா பல என்பினாலும் கொடிய நோய் கிடும் எனவும் நாட்டிய குடிலில் ஏற்றுயிர் என்று கூறும் கூறும் வடிவிலா புலம் அதனை நாட்டிடு மரலியாள் பொற வந்திடாமுன் மதியும் துனதடிகள் ஏத்திட மறு இலா பொருள் தந்திடாதோ. கடிய காட்டகம் உறையும் வேட்டுவர் கருதொணா கனி வெங்கையாகி கழிசி தோள் குரமயிலே வேட்டுயர் கழவினால் புனர் கந்த வேளே. முடுகி மேல் பொறும் அசுரராற்பெழ முடிய வேல் கொடுவென்ற வீரா முடிவிலா திருவடிவை நோக்கிய முதிய மூர்த்திகள் தம்பிரானே. கூறும் வடிவிலா புலம் அதனை நாட்டிடு மரலியாள் பொற வந்திடாமுன் மதியும் துனதடிகள் ஏத்திட மறு இலா பொருள் தந்திடாதோ. முடுகி மேல் பொறும் அசுரராற்பெழ முடிய வேல் கொடுவென்ற வீரா முடிவிலா திருவடிவை நோக்கிய முதிய மூர்த்திகள் தம்பிரானே. முடிவிலா திருவடியை நோக்கிய முடிவிலா திருவடிவை நோக்கிய முதிய மூர்த்திகள் தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனிஞான தண்டாயுதபாணிக்கு அரோகரா.
முருகாசனம் அப்படி பாடுங்க. அதர்சன.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தன தான. அதல சேட நாராட அகில மேரு மீதாட அபின காழி தானாட அவளோடன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட. மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானுளோராட மதியாட வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வர வேணும் முருகா மயிலுமாடி நீயாடி வர வேணும். கதை விடாத தோல்வீமன் எதிர்கொள்வாளியால் நேடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காலி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனக வேத கோடூதி அலை மோதும். உததி மீதிலே சாயும் உலகமூடு சீர்பாத புவனம் ஊர்தி மாமாயன் மருகோனே. உதயதாம மார்பான பிரபுட தேவ மாராஜன் உளமுமாட வாழ் தேவர் பெருமாளே. மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவு வானுளோராட மதியாட வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீயாடி வர வேணும் முருகா மயிலும் ஆடி நீயாடி வர வேணும் சண்முகா மயிலும் ஆடி நீயாடி வர வேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகா மயிலுமாடி நீயாடி வர வேணும் முருகா. அடுத்தது திருக்கையில் வழக்க வகுப்பு வள்ளியமாச்சி நீங்க சொல்லுங்க. மீனாட்சி வச்சு நீங்க சித்து வகுப்பு ரெடியா வச்சுங்க. வள்ளியமாச்சி சொல்லுங்க.
ஆ சரி சரி.
முருகா திருக்கையில் வழக்க வகுப்பு பிரியனுக்கு அரகரோகரா. தன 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 தருக்குவ செருக்களம் வெறுக்கொல அதிர்பன தடற்கரம் நிமிர்த்து உயர் உடுக்குளம் முதிர்ப்பன தடித்தெழு குளப்புவி நடுக்குற அதிர்பன தலை செவி படைப்பன திரள் கையிலை ஒப்பன சதுர்தச தளத்தையும் எடுத்த கடவுள் பணி சகசிர பணி பத்தியும் ஒடுக்குற நடப்பன சமுத்திர மதனத்தினில் அமுதத்துடன் உதிப்பன தரத்தன தலைச்சுர நதி புனல் குளிப்பன அருக்கர் பதம் உட்பட மிதித்திடு பதத்தன அறப்படு கொலை தொழில் புறப்படு முகத்தன அரக்கர் படை கெட்டு முறிய பொறு பதத்தன அயர்க்கும் அமரர்க்கும் ஒரு பொற்பதி அளிப்பன அளித்த அமுது கமலம் மொக்குவன முத்தெரி அலைக்கடல் கலக்குவ குலுக்கிரி குலகிரி குலுக்குவ அடித்தெழு பொறுப்பினை நெருப்பெழ விழிப்பன மதத்த அதிகிரம கம பிரபுட விக்ரம மதத்தன மறு குளவு கற்பக வனத்தளர் பறிப்பன வளைத்தெழு தருக்களை முழுக்கென முறிப்பன மதிப்பிளவு என செருகி வைத்து என மணிச்சதுர் மறுப்பின இமைப்பற விழித்த நயனத்தன வளைத்த கிரியை பொடிபடுத்தி இபம் எட்டையும் அழைத்து அவன் அடிப்படம் அடப்பிடி அணைப்பன மலைப்புயல் கிழிப்பன புனல் பசி தணிப்பன மணிக்கணம் கணப்பன மதத்ரயம் விதிர்ப்பன திருத்திய புனத்திடை வனத்தலை உடுத்தினி திருப்பவள் விருப்புரு வரைப்புயன் வினை பகை செகுப்பவன் நினைத்தவை முடித்தருள் கிருபை கடல் சிவத்த கமல சரவண தருமுக பொருள் செகத்ரயம் முகிழ்த்த உதர திரிபுரைக்கொரு திருப்புதல்வன் உற்பலகிரி பெயர் தரித்தருள் திருத்தணி மலைக்கிரை திருப்புகழ் படிப்பவர் சிறப்போடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்திய புனத்திழை வனத்தலை உடுத்தினிது இருப்பவள் விருப்புரை வரைப்பயன் வரைப்புயன் வினைப்பகை செகுப்பவன் நினைத்தவை முடித்தருள் கிருபை கடல் சிவத்த கமல சரவண தருமுக பொருள் செகத்ரயம் முகிழ்த்த முதர திரிபுரைக்கு ஒரு திருப்புதல்வன் உற்பலகிரி பெயர் தரித்தருள் திருத்தணி மலைக்கீரை திருப்புகழ் படிப்பவர் சிறப்பொடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. திருத்தணி மலைக்கீரை திருப்புகழ் படிப்பவர் சிறப்பொடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருக்கையில் வழக்க வகுப்பு பிரியனுக்கு அரகரோகரா.
முருகாசனம். திருத்தணி மலைக்கு திருப்பூர் படிப்பவர் சிறப்போடு பெறத்தரு திருக்கையில் வழக்கமே. முருகாசனம். மீனாட்சி சித்து.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சித்து வகுப்பு பிரியனுக்கு அரோகரா. முருகன் பெருமை சித்தர்களை பிரசித்தி பெற்றவர் முருகன் திருப்புகழை கற்றவரே. மிடைதரும் பிரவாள சடைபெறும் பிரவாக விமலர் கொன்றை மாலை தருண சந்திர ரேகை விரவு மணனாறு பாதார விந்த விதரண வினோத மாதாவின் மைந்தன் மீன கேதனன் உருவின் மிகுந்து அருள் தான வாரிதி சரவண சம்பவன் விகிர்தி வேதனன் மவுன சுகாதனன் அகில காரணன் அகில கலாதரன் விகசித சுந்தர சந்தன பாலித மிருகமத குங்கும கஞ்ச பயோதரி வேளமும் முளைகளும் ஆறும் பைம்புணம் மேவுரு குரமகள் மேவும் தின்புயன் விரிகடல் துகளெழ வெகுளும் விக்ரமன் அரிதிரு மருகன் அருமுகத்தவன் வெற்றி கொண்ட தோழன் வெற்பு ஊடுற விட்ட வென்றிவேல் முழுச் சேவகன் வெறுவு நக்கீர சரண் என வந்து அருள் முருக நிஷ்குரோத முனிகுண பஞ்சரன் மேதகு புராண வேதாங்குரன் ஓதரிய மோன ஞானாங்குரன் மிகைத்தவர் புறத்திரயம் எரித்தவர் பிரியப்பட அகத்திய முனிக்கொரு தமிழ்த்திரயம் உரைத்தவன் வேத மூர்த்தி திருத்தணி வெற்புரை ஜோதி கார்த்திகை பெற்ற விளக்கொளி வெகுளி வென்ற வேள்வி முனிவர் சங்கம் ஏற விரவும் இந்திர லோக வழி திறந்த மீளி மிக விருது கூறு மேவார்கள் கண்டன் விகட அசுரேசர் சாமோது சண்டன் மேக வாகன மிகுமத வெண்கய பாக சாதனன் நகரி புரந்தவன் விபுத தாரகன் விபுத திவாகரன் விபுத தேசிகன் விபுத சிகாமணி விபரித கஞ்ச விரிஞ்ச பராமுகன் அபிநவ கந்தன் அடைந்தவ தாபரன் மேருவை இடுபட மோதும் சங்கிரம தாரகன் மகுட விபாடன் புங்கவன் வெயில் உமிழ் கொடியோடு வினை முகத்தினில் மயில்மிசை வருமொரு பரதன் நிர்பயன் வித்தகன் சுவாமி நிர்பாவகன் சத்தியன் பிரதாப வித்யாதரன் விரத நட்பாளர் பரியும் அசஞ்சலன் நிருத நிஷ்டூரன் நிருதர் பயங்கரன் வீரமத லோகவேல் காங்கேயன் சூரரண சூர சூராந்தகன் வினைப்பகை அறுப்பவன் நினைத்தது முடிப்பவன் மனத்துயர் கெடுத்து எனை வளர்த்து அருள் கிருபைக்கடல் வேலன் வாய்த்த திருப்புகழ் கற்றவர் சீலம் ஏத்திய சித்த பிரசித்தரே. வித்தகன் சுவாமி நிர்பாவகன் சத்தியன் பிரதாப வித்யாதரன் விரத நட்பாளர் பரியும் அசஞ்சலன் நிருத நிஷ்டூரன் நிருதர் பயங்கரன் வீரவத லோகவேல் காங்கேயன் சூரரண சூர சூராந்தகன் வினைப்பகை அறுப்பவன் நினைத்தது முடிப்பவன் மனத்துயர் கெடுத்து என்னை வளர்த்து அருள் கிருபைக்கடல் வேலன் வாய்த்த திருப்புகழ் கற்றவர் சீலம் ஏத்திய சித்த பிரசித்தரே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம்.
முருகாசனம். வேலன் வாய்த்த திருப்பூர் கற்று சீலமைத்திய சித்த பிரசித்தர் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உருவாய் அருவாய் உழுதாய் எழுதாய் மறுவாய் மடாய் மணியா உடைய கருவாய் உருவாய் கதே விஜய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஏறுமையில் ஏறு விளையாடு முகம் ஒன்று, ஈஸ்வரோடு ஞானமுடி பேசும் ஒன்று, கூறுமுடியார் திருவனை கூறும் அடியார்கள் தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சுர வைத்த முகம் ஒன்று, வள்ளிய மனமுறை வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. பத்து திருமாரோடு 12 அமுதனுடைய செயல்மான அடங்க புத்தி கமல துரி பெரிய குணமிட்டு தத்தி கரவுளும் பரமான சாகரத்தை திருவடியும் தண்டையும் சிலமும் சிலம்புடுவ பொருடியும் கடம்பும் தடம்புய மாற்றி மறுபடியும் தனங்களார் மலர்க்கடும் குருடிவாய் வந்து என் உள்ளம் குடிர குதி கொண்டவே உருவாய் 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 மறுவாய் மறுவாய் மணியாய் உடைய கருவாய் உருவாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குணே குருவாய் வருவாய் அருள்வாய் குணே குருவாய் வருவாய் அருள்வாய் குணே. ஆறில் அன்ற வாழ்க அருமுகம் வாழ்க விற்பை குருசை தனிகள் குடம் வாழ்க செவ்வேலேறிய மங்கிய வாழ்க யானங்க அணங்கு வாழ்க மாறிலா வழி வாழ்க வாழ்க சீர் அடியார் எல்லாம். ஸ்ரீ சித்திவிநாயக சுவாமிக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. எல்லாம் அல்ல பழனி பெருமானுக்கு அரோர. குருநாதர் அருணா பெருமாள் திருடே சரம் சம்சம் முருகாஜனம். திருப்புகழ் சீரபாத தூளியன் சென்னியதை கலந்து கொண்ட அடியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். முருகாஜனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர. முருகாஜனம்.
முருகாசரணம்.
முருகாசரணம்.
சரணம். என்ன.